வண்டி வாகனத்தில் டிரைவ் பண்ணும்போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக போங்க. அப்பப்போ வாகன பழுதுகள் ஏற்படக்கூடிய சூழல் வரும். வாகனம் சில சில நேரங்களில் விபத்துக்குள்ளாக கூட ஆகிறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்குது. நாளில் கேது இருந்தால். புத்திர பாக்கியத்தை எதிர்பார்க்கிற ரிஷபராசிக்கு கண்டிப்பாக குழந்தை கிடைக்கும். கடந்த 1.5 வருஷத்துல கல்யாணம் ஆகி குழந்தை பாக்கியம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது சார், தள்ளி போச்சு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக உங்கள் மனதிற்கு விரும்பிய புத்திர பேர் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். சார் நான் குடும்பத்தை பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறேன் சார், வெளியூர் வெளிமாநிலத்தில் இருக்கேன், என் பொண்டாட்டி பிள்ளைங்க ஊரில் இருக்காங்க சார், இடம் மாறலாம் ஊர் மாறலான்ற எண்ணத்தோடு நாங்கள் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கோம் சார். 2026 புத்தாண்டு பலன்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் Yaamirukka Bayamen Arunkumar பேசுகிறேன். ரெட்ரோ ஆன்மீகத்தின் வாயிலாக ரொம்ப நாளுக்கு பிறகு உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே ஒரு சந்தோஷம். ஸோ 2026 பல்வேறு எதிர்பார்ப்புகளுக்கு இடையில மிக முக்கியமான 4 முக்கிய கிரகங்களுடைய பெயர்ச்சியோடு பிறக்க காத்திருக்குது. அதில் முதல் பெயர்ச்சியாக மார்ச் மாதம் 6ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவானுடைய ஒரு அதிமுக்கிய பெயர்ச்சி அப்படின்றது எல்லாராலும் பார்க்கப்படுது. அதன் பிறகு வரக்கூடிய Guru Peyarchi மே மாதத்தினுடைய கடைசி காலகட்டத்தில் ஜூனோட தொடக்கத்தில் வர காத்திருக்கு. வருஷத்தோட கடைசியில் டிசம்பர் மாதத்தில் ராகு கேது பெயர்ச்சி நடக்க காத்திருக்கு. ஸோ இந்த 4 கிரகங்களுடைய பெயர்ச்சி 12 ராசிக்காரருடைய வாழ்க்கையிலும் பல்வேறு விதமான தாக்கங்களை ஏற்படுத்த காத்திருக்கிறது. உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பற்றி தான் நான் இந்த வீடியோவில் உங்க கூட பேச காத்திருக்கேன். வாங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு வருஷத்தினுடைய தொடக்கமே ரொம்பவே ஒரு அமோகமான வருஷமா அந்த 2026 இருக்கும் அப்படின்னு நான் சொல்றேன். அதுக்கு முக்கியமான காரணம் ராசிக்கு 2ஆம் இடத்தில் குருவினுடைய ஒரு மிகச்சிறந்த சஞ்சாரம் அப்படின்னே சொல்லலாம். 2ல குரு வருஷ தொடக்கத்திலே இருக்கிறது ஒரு பெரிய நல்ல காலம்னே சொல்லலாம் ஜாதகத்துக்கு. ஏன்னா குடும்ப வாழ்க்கையில இருக்கிற பல சஞ்சலங்களுக்கு ஒரு முடிவை தருவார். சார் நான் குடும்பத்தை பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறேன் சார், வெளியூர் வெளிமாநிலத்தில் இருக்கேன், என் பொண்டாட்டி பிள்ளைங்க ஊரில் இருக்காங்க சார், அல்லது ஒரு வீட்டுக்குள்ளே எங்களால் வசிக்க முடியாமல் சூழல்கள் இருந்துட்டு இருக்குது சார், இடம் மாறலாம் ஊர் மாறலான்ற எண்ணத்தோடு நாங்கள் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கோம் சார் அப்படின்னு தான் ரிஷபராசிக்காரர்கள் பல பேருடைய மனசு சொல்லுது. ஏன்னா 4ல கேது வந்ததுலேருந்து அந்த சுகஸ்தானத்தில் கேது இருந்துச்சுன்னா இல்லாத விஷயத்தை நினைச்செல்லாம் பயம், பதட்டம், படபடப்பு, குழப்பம். வேலை மாற்றலாமா, வீடு மாற்றலாமா, வேற எங்கேயாவது ஸ்கூல் சேர்க்கலாமா பிள்ளைங்களை, அல்லது எந்த டெசிஷன் எடுக்கிறதுனே எங்களுக்கு ஒரு சரியான முடிவே தெரியல அப்படின்னு புலம்பிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு கடவுள் புண்ணியத்தில் இந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல அனுகூலத்துக்குரிய திருப்புமுனைகளை கடவுள் ஏற்படுத்துவார். குடும்பத்தில் நல்ல நிம்மதி, சந்தோஷம், அமைதி, தெளிவை ஏற்படுத்த போகிறது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு தேர்வு எழுதி நல்ல படித்து நல்ல ஒரு பெரிய ஆளாக நீங்கள் வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். அதே மாதிரி தனவரவு மிகுதியாக இருக்கும் 2026. இந்த கடந்த வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது நிறைய ஃபைனான்சியல் லாஸ் இருந்துச்சு போன வருஷத்தெல்லாம், நிறைய செலவுக்கே பணம் இல்லாத நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் இந்த வருஷத்தில் கடவுள் புண்ணியத்தில் நிறைய பணம் வச்சு நீங்கள் செலவு பண்ணக்கூடிய சூழல் உண்டு. எதிர்பார்க்காத தனவரவுகள் நிறைய கிடைக்கும். உழைச்சிட்டு கிடைக்காத விஷயங்கள்லாம் உங்களை திரும்ப தேடி வரும். உங்களுடைய அங்கீகாரம் உங்களுக்கு கடவுள் புண்ணியத்தில் ஆண்டவன் கொடுத்து உங்களை அலங்கரிப்பார். 3ல குரு வந்து மே மாசத்துக்கு அப்புறம் போயிட்டு உச்சம் அடைகிறார். உச்சம் பெறக்கூடிய குருவால் நிச்சயமா தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும். மூன்றாவது நபர்களால், வெளி மாநில வெளி மொழி பேசக்கூடிய மக்களால், அவங்களுடைய வெளிவட்டார தொடர்புகளால் உங்களுக்கு நல்ல அனுகூலம் கிடைக்கும்.
நல்ல ஒரு புகழ்பெற்றவர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அவங்களால உங்களுக்கு நிறைய நல்ல ஆதாயங்களும் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸும் வரும். ரிஷபராசிக்காரர்கள் இந்த 2026 தவிர்க்க முடியாததுன்னு சொல்லி பார்த்தோம்னா இடமாற்றம் வரும், எல்லை மாற்றம் ஏற்படும், வீடு மாறுறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்குது, தொழில் மாறுறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்குது, வேலையில் நிறைய சேஞ்சஸ் வரும். இந்த சேஞ்சஸ் வந்து ஒரு பாசிட்டிவான சேஞ்சாக இருக்கணும்னு சொல்லி நீங்கள் மனசார வேண்டிக்கணும். ஏன்னா 4ல் கேது இருக்கிறதுனால அம்மாவோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த பீரியடில் அம்மா பிள்ளைங்களுக்கெல்லாம் சண்டை வரும், விட்டு கொடுத்து போகணும். அப்படி இல்லைன்னா நீ ஒன்று சொன்னால் எனக்காகாது, நான் ஒன்று சொன்னால் உனக்காகாதுன்ற மாதிரி போகும். அதில் கொஞ்சம் நீங்கள் ஜாகிரதையாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் டிரைவ் பண்ணும்போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக போங்க. அப்பப்போ வாகன பழுதுகள் ஏற்படக்கூடிய சூழல் வரும். வாகனம் சில சில நேரங்களில் விபத்துக்குள்ளாக கூட ஆகிறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்குது. 4ல் கேது இருந்தால் அதிலெல்லாம் கொஞ்சம் நீங்கள் ஜாகிரதையாக இருக்கணும். அதே மாதிரி புத்திர பாக்கியத்தை எதிர்பார்க்கிற ரிஷபராசிக்கு கண்டிப்பாக குழந்தை கிடைக்கும். கடந்த 1.5 வருஷத்தில் கல்யாணம் ஆகி குழந்தை பாக்கியம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது சார், தள்ளி போச்சு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக உங்கள் மனதிற்கு விரும்பிய புத்திர பேர் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். தெய்வ அனுகூலம், தெய்வ பிராப்தம் கிடைக்கும். நிறைய வழிபாடுகளை செஞ்சு கூட பலன் தரலை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக தெய்வ பிராப்தம் உருவாகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்த போகிறது. கடன் சுமைகளில் மாட்டிக்கிட்டு தவிச்சிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு பொருளாதார முன்னேற்றத்தால் கடனை படிப்படியாக நீங்கள் அடைப்பீர்கள். அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக காதல் திருமணங்கள் இந்த வருஷத்தில் உங்களுக்கு நிறைய கைகூடும். சார் நாங்கள் காதலிச்சுக்கிட்டே இருக்கோம் சார், ரொம்ப வருஷமாக காதலிக்கிறோம், எங்களுக்கு அப்படியே கல்யாண பேச்செடுத்தாலே தடையாகுது சார். ஏன் கடந்த காலத்தில் காதலர்கள் நிறைய பேர் பிரிஞ்சு கூட வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்டவர்கள்லாம் திரும்ப ஒன்றிணைஞ்சு சேரக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தும். ஸோ மனதிற்கு பிடித்த மன வாழ்க்கை இந்த காலகட்டங்களில் அமையக்கூடிய சூழலை ஏற்படுத்தும். கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மே மாசத்துக்குள்ள வரன் பார்த்து திருமணம் செய்யறது ரொம்பவே நல்லது. ஏன்னா அந்த காலகட்டம் உங்களுக்கு குரு பலன் இருக்கக்கூடியதாக இருக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு 10ல் இருக்கக்கூடிய ராகு சூப்பராக இருப்பார். 10ல் ஒரு பாவகிரகம் இருந்துச்சுன்னா அதுவும் தனித்த ராகு மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தும். ஸோ கண்டிப்பாக இந்த வருஷத்துல மே மாசத்துக்கு பிறகு உங்களுக்கு ஒரு பட்டம் கிடைக்கும், பதவி கிடைக்கும், பெயர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். சுய ஜீவனம் பண்ணக்கூடிய ஜாதகமாக உங்களுடைய வாழ்க்கை இறைவனுடைய அருளோடு ஒரு பெரிய இடத்துக்கு போகும். ஸோ இந்த காலத்தை நீங்கள் நல்ல விதமாக பயன்படுத்தணும். 11ஆம் இடத்துல சனி வராருங்க. லாபத்தில் வரக்கூடிய சனி என்ன பண்ணுவார்? நமக்கு ஏதாவது கெடுபலன்களை தருவாரான்னா கவலையப்பட வேணாம். 3ல Guru Bagawan வந்து உங்கள் ஜாதகப்படி மறைந்தாலும் உச்சம் பெற்ற குரு நேரடியாக சனியை தான் முதல் ஒரு வருஷம் பார்க்க போறார். அப்போது 2026 உங்களுக்கு லாபத்தில் எந்த விதமான பெரிய குறைபாடுகள்லாம் இல்லை. ஸோ ஒட்டுமொத்தத்தில் 2026வது வருஷம் ரிஷபராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக வர்றதுக்கு காத்திருக்கு. எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி 4ல் இருக்கக்கூடிய கேது அம்மாவோட உடல் நலத்தில் கவனம், வண்டி வாகனம் டிரைவ் பண்ணும்போது ஜாகிரதையாக போயிட்டு வாங்க, இல்லைன்னா ஆக்சிடென்ட்டே ஆகும்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன். கொஞ்சம் கவனமாக இருங்க. 4ல் கேது இருந்தால் வாகன விபத்துக்களும் வாகன பழுதுக்களும் அல்லது வாகன செலவுகளும் ஏற்படும். வண்டி போனால் கூட அதில் ஒருத்தவங்க கோடு கிழிச்சிட்டு போயிடுவாங்க.
அதை நினச்சி மன உளைச்சலாகி ஒரு 10,000 செலவு பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்படும். வேலை தொழில் சார்ந்த விஷயங்களில் கையில் நீங்கள் ஹேண்டில் வச்சுக்கிட்டு அடுத்த ப்ராசஸை தொடங்குங்க. மூன்றாவது நபர்களை நம்பி இந்த காலகட்டங்களில் சில முக்கிய முடிவு பொறுப்புகளை ஒப்படைக்காதீங்க. இதில் மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருந்துட்டா போதும். இந்த வருடம் முழுக்க உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி செய்தி. ரொம்ப முக்கியமானது ஏழரை சனி அடுத்த 2.5 வருஷத்துக்கு பிறகு உங்களுக்கு ஆரம்பிக்க போகுது. ஸோ இந்த 2 வருஷம் உங்களுக்கு இருக்கக்கூடியதை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்தி வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்துக்கு நகருவதற்கு இந்த 2026வது வருஷம் உங்களுக்கு ஒரு பெரிய தொடக்கமாக இருக்கும். ரிஷபராசிக்காரர்கள் எந்த வழிபாடு செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்புள்ளதாக இந்த 2026 இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, பெண் தெய்வத்தினுடைய வழிபாடு அல்லது அம்பாளுடைய வழிபாடு, எந்த சாமி வேணாலும் நீங்கள் போகலாம். சுக்கிர ஓரையில் குறிப்பாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் திருக்கோயில் இருந்துச்சுன்னா அந்த கோயிலில் போயிட்டு ஒரு 2 விளக்கேற்றுங்க. அப்படி காலையில் எங்களால் கோவில் போக முடியல சார்ன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையிலே இருக்கக்கூடிய அம்மன் படத்திற்கு 2 விளக்குகளை மனமுருக நீங்கள் பிரார்த்தனை செய்து ஏற்றி வைங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கைக்கு நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் அந்த அம்பாள் அருளுவார்கள் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த 2026வது வருடம் உங்களுடைய வாழ்க்கைக்கு பல்வேறு விதமான மாற்றங்களையும் நல்ல பல திருப்பங்களையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக அமையணும்னு சொல்லி நானும் மனதார முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அண்ட் மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Yaamirukka Bayamen Arun Kumar. நன்றி, வணக்கம்.